ஆன்மீகத்தில் மிக ஒரு முக்கியமான வார்த்தை, வாக்கியம், சும்மா இரு. சொல்லற சும்மா இருன்னு அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமாள் ஒரு உபதேசம் பண்ண மாதிரி இருக்கும். இப்போ என்ன சும்மா இருன்னு நம்ம சொல்கிறோம். இப்போ நமக்கெல்லாம் குழப்பம் என்னன்னா, எப்படி சும்மா இருக்கிறதுங்கிறது தான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஒரு வடிவேல் காமெடி வேற ஒன்று வரும், பார்த்துருக்கீங்களா?
ஒரு மணி நேரம் சும்மா இருக்கணும்.
முகூர்த்த நேரம் முடிய போது நிலக்கதவை கொண்டாடாம என்னடா பண்ற?
சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கிறேன். சும்மா உட்கார்ந்து.
ரொட்டி மொழி என்ன படிச்சிருயா? கொஞ்ச நேரம் கூட என்னால சும்மா இருக்க முடியாதுப்பா.
ஏன்
நீ சும்மா இருக்கிறது நீ சாதாரணமாக நினச்சிக்கிட்ட ஒரு நாள் இருந்து பாரு அப்படின்னு சொல்லுவாங்க அந்த காமெடியில். பார்த்தா ஒருத்தர் சும்மா இருக்கிறது எவ்வளோ முயற்சி பண்ணுவோம். அப்போ தான் வந்து ஒரு போஸ்ட்மேன் வந்து உருவா கொடுக்க வருவான், ஒருத்தர் ஆர்டர் கொடுக்க வருவான். என்னால் சும்மாவே இருக்க முடியலையான்ட்டு அவன் சொல்லிட்டு போவான். இப்போ நான் பல பேர் என்ன நினச்சிட்டாங்க, சும்மா இருன்னா வெளியில வேலை செய்யாமல் சும்மா இருக்கிறத சும்மா இருன்னு நினச்சிட்டாங்க. உண்மையில சும்மா இருத்தல் என்பது வெளியே இல்லை, வெளியே எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு மனசுக்குள்ள சும்மா இருக்கிறது தான் சும்மா இருத்தல். ஒன்றும் பண்ண வேணாம், மனசளவில் சும்மா இருந்தால் மட்டும் போதும், வெளியில நம்ம எல்லா வேலையும் செய்யலாம். இதைத்தான் சும்மா இருக்குன்னு சொல்ற மாதிரி தவிர உள்ள இல்லை. இப்போ இதுதான் எல்லாருடைய கேள்வியுமா இருக்கு. எப்படிங்க நம்ம சும்மா இருக்கிறது, சும்மா இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், இதுதான் கேள்வி. நான் புரிஞ்சுக்கிட்ட தருணமும் இதுதான். நான் ஐயாவை சந்திச்சு ஒரு 6 மாதம் ஆச்சு. இந்த 6 மாதம் பார்த்தீங்கன்னா மனசுல எதையும் நினைக்காம இருந்தால் போதும், மனசுல எந்த எண்ணமும் வராமல் இருந்துட்டா நம்ம எல்லா பிரச்சனையும் விடுபட்டுறலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டேன். வந்துட்டு சரி, ஆனால் வந்து பிஸ்னஸ் பண்ணுறோம், தொழிலில் இருக்கிறோம், எத்தனையோ வேலைகள் செய்கிறோம், எப்படி நம்மளால் சும்மா இருக்க முடியும்? சரி, ஒரு நாள் லீவ் நல்லா சும்மா இருந்து பார்க்கலாம் அப்படின்னு முடிவு எடுத்தாச்சு. அன்னைக்கு ஒரு நாள் லீவ். ஐயாவும் நம்ம வீட்டில் தான் இருக்கார். ஐயா வந்து கெஸ்ட் ரூமில் இருக்கார். நான் வந்து இன்னைக்கு சும்மா இருக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டு உட்காந்துட்டேன். என்ன பண்ணி என்னால் சும்மா இருக்க முடியும்? அப்போ தான் இந்த கதை மாதிரி தான், இந்த எண்ணமே வரக்கூடாதுன்னு கண்ணை புத்தின, காதை புத்தின, மூக்கை புத்தின கதையாக எதை அடைச்சாலும் என்னால் சும்மா இருக்க முடியல. எதெல்லாம் வேணாங்கிறனோ அதெல்லாம் அப்போ தான் வருது, எண்ணங்களாக வந்துட்டே இருக்கு. ஐயாட்ட போய் நான் சொன்னேன், ஐயா என்னால் நீங்கள் சொல்லிட்டீங்க சும்மா இருன்னு, சும்மா இருத்தல் என்பது சாத்தியமே இல்லை. நானும் எவ்வளோ முயற்சி பண்ணிட்டேன், என்னால் சும்மாவே இருக்க முடியலன்னு. இது சொன்னது தான் தாமதம். ஐயா சிரிச்சார். என்னங்க சிரிக்கிறீங்க, எனக்கு புரியல அப்படின்னு. நீங்கள் சொன்னதை நினச்சி சிரிச்சேன்னாரு. என்னங்கய்யா சொல்லுங்கன்னு. என்ன சொன்னீங்க அப்படின்னு. எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டேன், சும்மா இருக்க முடியலன்னு சொன்னேன் அப்படின்னு. அதான் சிரித்தேன். யாராலையாவது முயற்சி பண்ணி சும்மா இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டார். என்னங்க சொல்றீங்கன்னு. முயற்சி கைவிட்ட நிலையில தான் சும்மா இருக்க முடியும், யாரும் முயற்சி பண்ணி சும்மா இருக்க முடியாதுன்னாரு. ஒரு திங்க் பண்ற மாதிரி யோசனை வந்துச்சு. எப்படிங்க சொல்றீங்கன்னு. நீங்க எப்படி முயற்சி பண்ணி சும்மா இருக்க முடியும்? எல்லா முயற்சியும் கைவிட்டுட்டீங்கன்னா சும்மா இருக்கிறது தானே. இல்லைங்க, அப்படி எல்லா முயற்சியும் கைவிட்டா மனசுல ஏதோ என்ன வந்துட்டே வந்துட்டு போட்டுனாரு. அப்ப சும்மா இருக்கா மனசுல என்ன வேணாலும் வந்துட்டு போட்டு நீங்க சும்மா இருங்கன்னாரு. ஓ அப்படியா, அப்ப மனசுல வந்து எந்த எண்ணமும் தாட்லெஸ் ஸ்டேட்னு சொல்றாங்களே அது சும்மா இருத்தல் இல்லையா அப்படின்னு கேட்டேன். அதல்ல, மனசு எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம், அறிவு சும்மா இருக்கிறது தான் சும்மா இருத்தல், நம்ம சும்மா இருக்கணும்னாரு. இன்னும் ஒன்று தெளிவா சொல்லுங்க. ஒரு இன்னும் தெளிவா சொல்ல, மனம் எக்கேடு வேணாலும் கெட்டு போகட்டும், நமக்கு அங்க ஒரு வேலையும் இல்லை என்று சும்மா இருத்தலே சும்மா இருத்தல் அப்படின்னாரு. அப்படியா, அப்படின்னா ஒரு வேலையும் இல்லையா? அதான் ஒரு வேலையும் இல்லை, எப்படி வேணாலும் இருக்கலாம்னாரு. எனக்கு அந்த கணத்தை புரிஞ்ச உடனே உண்மையிலேயே ஒரு வெயிட்லெஸ் ஆயிடுச்சு மைண்டு.
எந்த ஒரு பொறுப்புமே நமக்கு கிடையாது. மனதளவில் பொறுப்பற்ற நிலைக்கு நாம் போயிட்டோம். அது எப்படி வேணாலும் இருக்கலாம், செயல் மட்டும் கரெக்டாக இருந்தால் போதும். மனசு இப்படிதான் இருக்கணுங்கிற எந்த கட்டாயமும் கிடையாதுங்கிற அந்த ஒரு புரிதல்லையே டோட்டலாக மைண்ட் ஃப்ரீ ஆயிடுச்சு. அப்புறம் என் நண்பர்களுக்கெல்லாம் நான் வந்து சொன்னேன் கேம்பில் ஒவ்வொரு தடவையும், சும்மா இருந்தால் சுகம். உண்மையிலேயே சும்மா இருந்தால் சுகம். சுகம்னா நம்ம ஏதோ மகிழ்ச்சின்னு நினைக்கிறீங்க. உண்மையிலேயே சுகம் என்ற வார்த்தை வந்து ஆரோக்கியம்னு அர்த்தம். சுகவீனம் அப்படின்னா ஆரோக்கியமின்மை. சுகம் என்பது ஆரோக்கியம். இது ஒரு மகிழ்ச்சியோ வருத்தமோ கஷ்டமோ கிடையாது. சுகம் என்பது ஆரோக்கியம்னு அர்த்தம். அப்ப எது ஆரோக்கியம்? சும்மா இருத்தலே சுகம். அப்ப நான் சொன்னேன், நீங்க சும்மா இருந்தா போதுங்க. கேள்வி வருது அங்கிருந்து. என்ன கேள்வி? சும்மா இருக்கிறதுக்கு நாங்கள் என்ன பண்ணணும்? சும்மா இருக்கிறதுக்கு எதுவும் பண்ணக்கூடாது. அடுத்த கேள்வி, நான் எதுவும் பண்ணாமல் இருக்க என்ன செய்யணும்? நீங்க எதுவும் பண்ணாமல் இருக்க எதையுமே செய்யக்கூடாது. அப்புறம் அடுத்த கேள்வி, எதையுமே செய்யாமல் இருக்க நான் என்ன பண்ணணும்? ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு செயல் செஞ்சு விளைவு எதிர்பார்க்குறாங்க எல்லாருமே. எதையாவது முயற்சி எடுத்து சும்மா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இங்க ஒன்றும் பண்ண முடியாது என்ற புரிதல் மூலமாக அறிவு சும்மா இருக்கிறது தான் சும்மா இருத்தல். மனசு சும்மா இருக்கிறது சும்மா இருத்தல் இல்லை, அறிவு சும்மா இருக்கும். அறிவுக்கு அங்கே வேலையே இல்லைன்னு முடிச்சுக்கிட்டு சும்மா இருக்கும். இது சொன்னோடனே ஃபுல் ஃப்ரீ ஆயிட்டாங்க. அப்போ வந்து நம்ம நிர்வாகம் பண்ற வேலையே இங்கே கிடையாது. சில பேர் கேட்டாங்க, சும்மா இருத்தல் என்றால் ஏற்றுக்கொள்ளுதலா? சில பேர் நம்ம கூட சொல்ல முடியல, எதையுமே ஏற்றுக்கிட்டா போதும், சும்மா இருத்தல் என்பது ஏற்றுக்கொள்ளுதலா? இன்னொருத்தன் கேட்குறாங்க, சும்மா இருத்தல் என்பது புறக்கணித்தலா? புறக்கணித்தலும் அல்ல, ஏற்றுக்கொள்ளுதலும் அல்ல. சும்மா இருத்தல் என்பது நிர்வாகம் செய்யாமல் சும்மா இருத்தல். அது எப்படி வேணாலும் இருக்கலாம். நமக்கு அங்கே எந்த வேலையும் இல்லைங்கிற அந்த கண்டுபிடிப்பு தான் சும்மா இருத்தல். ஏற்றுக்கொள்ளுதல்னு கூட நம்ம மனசை நம்ம இயல்புக்கு ஏற்றுக்க முடியாது. நம்ம எப்படி ஏற்றுக்க முடியும்? ஏற்றுக்க முடியலங்கிறத நம்ம ஏற்றுக்கணும். இதை என்னால் ஏற்றுக்க முடியாதுங்கிறத நம்ம ஏற்றுக்கணும். ஸோ எந்த வகையிலையுமே முயற்சியை கைவிட்ட நிலை தான். 1% முயற்சி இருந்தால் கூட அது சும்மா இருத்தல் கிடையாது. ஒரு முழு கிணறு இருக்குதுங்க, முக்கா கிணறு தாண்டினதுன்னு ஒருத்தன் சொல்றான், அதுவும் கிணத்துக்குள்ள உழுது ஒன்னா வேறையா? ஒரு கிணறு இருக்கு, நான் முக்கா கிணறு தாண்டிட்டேன்னு ஒருத்தன் சொல்றான்னு வச்சுங்க, இன்னொருத்தன் நான் கிணத்துக்குள்ள விழுந்துட்டேன்னு சொல்றான்னு வச்சுங்க, ரெண்டு பேரும் ஒரே விஷயத்தையும் சொல்றாங்க. முழு கிணறும் தாண்டினாதான் அது கிணறு தாண்டதுக்கான அடையாளமே தவிர, நான் 90% கிணறு தாண்டிட்டேன், 99.99% கிணறு தாண்டிட்டேன்னு சொன்னாலும் உள்ள விழுந்த கதை தான். எனக்கு 1% மட்டும் தான் நான் அவேர்னஸாக உள்ள முயற்சியோடு இருக்கிறேன்னாலும் அது சரணாகதி கிடையாது. எது வேணா எப்படி வேணாலும் இருக்கட்டும்னு அணு அளவு முயற்சி இல்லாத அகநிலையே சரணாகதி அடைந்த நிலை. அப்படின்னா உள்ளுக்குள்ள வேலை இல்லைன்னு கண்டுபிடிக்கிறது தான் மிக முக்கியமான விஷயம். அந்த கண்டுபிடிப்பு வந்து உங்களுக்கு இப்பயே வந்திருக்கும். ஆனால் சில பேர் கேட்குறாங்க, இப்போ thought அண்ட் திங்கிங் புரிஞ்சுட்டேங்க, தாட்னா நம்ம கையில் இல்லை, அதை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் என்னை அறியாமல் நான் திங்க் பண்ணிடுறேன், திங்க் பண்ணி ட்ராவல் பண்ணுறேன். என்னை அறியாமல் திங்க் பண்ணுறதுலேருந்து எப்படி நான் விடுபடுவது? உங்களை அறியாமல் திங்க் பண்ணுறதுக்கு பேர் தாங்க thought. அறிஞ்சு திங்க் பண்ணால் அது திங்கிங், அறியாமல் திங்க் பண்ணுறதுக்கு பேர் தான் thought. அப்போ அறியாமல் திங்க் பண்ணால் அதுவும் என்னது? thought தான். அதுக்கு நம்ம வேலை இல்லை. நம்ம அறியாமல் திங்க் பண்ணுறேன்னு கில்ட் ஆக வேண்டிய அவசியமும் இங்கே கிடையாது. நீங்கள் நல்லா எனக்கு சில இன்னொருத்தர் கேட்டார் கேள்வி, சில நேரத்தில் இது தாட்டா திங்கிங்கா டவுட்டாக இருக்கு, thought மாதிரியும் தெரியுது திங்கிங் மாதிரியும் தெரியுது, நான் எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னாரு. டவுட்னு வந்தாவே அது thought, விட்டுருங்க. நல்லா தெள்ள தெளிவாக தெரிஞ்சா மட்டும் திங்கிங்னு வச்சுக்கோங்க. டவுட்டா இருந்தா அது thought. அங்க நமக்கு வேலை இருக்கா? இல்ல.
சரி, இப்போ thought டை விட்டுருங்க விட்டுருங்கிறீங்க, எப்படி விடுறதுன்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா மத்தியானம் அந்த கேள்விகள் வந்து கொஞ்சம் நான் இந்த யூடியூப்ல பார்த்தேன் நான். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும், எவ்வளோ நேரம் நம்ம பொறுமையாக காத்துட்டு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேள்வி வந்துச்சு. இதோ நம்ம வந்து எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணால் அது போகும், அப்படி கிடையாது. நம்ம வந்து இருந்தா இருந்துட்டு போகணும்னு விடுறது தான் விடுறதே தவிர அது போகணும்னு விடுறதே விடுறதில்லை. என்ன வேணா இருந்தா இருந்துட்டு போகணும்னு விடுறது தான் விடுறதே தவிர, நான் விட்டுட்டு அது போயிடணும்னு எதிர்பார்க்கறது வந்து மைண்ட் ஒரு ஸ்டேட்டுக்கு நம்ம கொண்டு வர நினைக்கிறோம். எந்த ஸ்டேட்ல இருந்தா என்ன? இன்னொரு கேள்வி கேட்டாங்க, அது ஒரு நல்ல கேள்வி தான். என்னன்னா, இந்த பிரவாகத்தை நீங்க எப்படி உணர்றீங்க, எந்த மாதிரி உணர்வு நிலையில் வந்தா எப்படி வேணா இருந்துட்டு போகணும்னு விடுறது தான். அங்க எந்த ஒரு பொறுப்புமே எடுக்காத ஒரு நிலை. இந்த நிலைக்குத்தான் எல்லா ஞானிகளும் வந்தாங்க. புத்தர் முதற்கொண்டு ரமணர் வரை எல்லா ஞானிகளும் தீவிரமான பயிற்சி முயற்சி பண்ணி ஒரு கட்டுக்குள் கொண்டு வர முயற்சி பண்ணி ஒரு அதீதமான முயற்சிக்கு அப்புறம் முடியாம ஒரு கையேறு நிலை, கையேறு நிலைன்னா தெரியுதா? கையேறு நிலையில தோல்வியை ஒத்துக்கிட்டாங்க. ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற தோல்வியை அந்த ஒத்துக்கொண்ட கணம் அந்த பிரவாகம் தாமா நிகழுது. நம்ம வந்து முயற்சியை அணு அளவும் இல்லாம டோட்டலா சரணாகதி அடையணும் உள்ளார. அங்க ஒரு வேலையும் இல்லைங்கிற எந்த அந்த கடைசி எட்ஜுக்கு வரமோ, இது ஆக்சுவலா இந்த புரிதல் வந்து மறுபிறவியாகவே சொல்றாங்க. இதுக்கப்புறம் தான் நம்ம வாழவே ஆரம்பிக்கிறோம். ஒரு பொழுதும் வாழ்வதறியார் கருதுப கோடியும் அல்ல பல. திருக்குறள். ஒரு பொழுதும் வாழ்வதறியார் கருதுப கோடியும் அல்ல பல. ஒரு பொழுது கூட அவன் உண்மையா வாழல, முழுமையா வாழல. ஆனா கோடான கோடி எண்ணங்களோட வாழ்ந்துட்டு இருக்காங்க, போராடிக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது மாதிரிதான் வாழ்க்கை இருக்குது. இந்த புரிதலுக்கு பிறகுதான் நாம் என்ன பண்றோம், அங்க ஒரு வேலை இல்லைன்னு சும்மா இருக்கிறது தான் பிரசன்ட்ல இருக்கிறன்னு அர்த்தம். பிரசன்ட்ல இருக்கிறதுக்கு முயற்சி பண்றதும் சும்மா இருக்கிறதுக்கு முயற்சி பண்றதும் ஒண்ணுதான். முயற்சியை கைவிட்ட கணத்துல இந்த கணம் இது இப்ப நிகழ்காலமா இருக்கு, இதுல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நீங்க நிகழ்காலத்துல வாழணுங்கிற முயற்சி கூட நிகழ்காலம் என்ற ஒரு இமேஜினேஷனை நம்ம ஃபியூச்சர்ல கொண்டு போய் வச்சுட்டோம். முயற்சினாவே அந்த ஃபியூச்சர் வந்துருது. அப்போ முயற்சி அற்ற நிலையில உள்ள வந்து எது நடந்தாலும் ஓகேன்னு அறிவு சும்மா இருக்கிற நிலையில தான் நம்முடைய வாழ்க்கை என்பது ஒரு முழுமையான ஒரு பிரவாக வாழ்க்கையாக, ஒரு முக்தி வாழ்க்கையாக அமையுது. இது வந்து சர்வ சாதாரணமான நம்முடைய இயற்கையான நிலையே இதுதான். ஒரு பிறந்த குழந்தை அப்படிதான் இருக்கு. நம்ம தான் அந்த அறிவை வச்சு வெளியில டெவலப் பண்ணி நல்லா டெவலப் ஆயிட்டோம். அதே அறிவை உள்ள கொண்டு போய் டெவலப் பண்ணி தான் எல்லா பிரச்சனையும் மாட்டிட்டு இருக்கிறோம். உள்ளுக்குள்ள அறிவுக்கு வேலையே இல்லை. ஃபார் எக்ஸ்டர்னல் யூஸ் ஒன்லி ஞாபகம் வச்சுட்டீங்கன்னா போதும். உள்ளுக்குள்ள எந்த வேலையும் கிடையாது. சும்மா இருத்தல் என்பது அறிவு சும்மா இருக்கிறது தான். அப்ப விடுறதுன்னா என்ன அர்த்தம்? என்ன வேணா இருந்துட்டு போகுதுன்னு விடுறது தான் விடுறது. நீங்க இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். இப்போ நம்ம வீட்டில் உட்காந்துருக்கிறோம், எப்படி விடுறதுங்கிற கேள்வி எல்லாத்துக்கும் வருது. சும்மா வேலையும் இல்லை, ஆனால் எப்பயும் ஓடிட்டு ஒன்னா ஓடிட்டு போட்டோம், ஓடலன்னா ஓடாமல் இருக்கட்டும், என்ன வேணா இருந்துட்டோம், நமக்கு அது பொறுப்பே எடுக்கல. சார், நான் வந்து ஒரு 5 ஏக்கரா இடம் வச்சிருக்கேன். அந்த 5 ஏக்கராவை எப்படியெல்லாம் அதை விவசாயம் பண்ணலாம், என்னெல்லாம் அதை பாதுகாப்பாக வைக்கலான்னு மைண்டை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கிறேன். இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம், இதை விவசாயம் பண்ணலாம், இந்த எல்லைக்குள்ளே நுழையாத மாதிரி வேலி போடலாமா அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டே இருக்கேன். ஒரு கட்டத்தில் என்ன பண்ணிட்டேன், தூங்கும்போது கூட அந்த 5 ஏக்கராவை எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க சிந்தனையாக ஓடிட்டு இருக்குது. எனக்கு வந்து திடீர்னு வேற ஒரு வேலை வந்துருச்சு. நான் வந்து உடனடியாக இங்கேருந்து நான் துபாயோ சிங்கப்பூரோ போய் வேலையை ஜாயின் பண்ண போகிறேன். இங்கே என்னால் வரதே டவுட் இனிமேட்டு. சரின்ட்டு ஒருத்தர் கூப்பிட்டு வித்தலான்ட்டு ஒருத்தர் கூப்பிட்டு நல்ல விலைக்கு இந்த 5 ஏக்கரா வித்துட்டேன். அவர் வாங்கிட்டார். இப்போ என்னன்னா போனால் அவங்க துபாயில் இருக்கிற கம்பெனி என்ன பண்ணி இந்தியாவிலேயே வேலை செய்ய, ஆனால் இதை விட டபுள் மடங்கு சம்பளம்னு இந்தியாவிலே வேலை வச்சுட்டு கொடுத்துட்டாங்க. மறுபடியும் இந்தியாவிலே வந்து நல்ல கம்பெனியில் வேலை செய்கிறேன். இப்போ அந்த நான் வச்சிருந்த இடத்து பக்கமாக தான் போகிறேன். ஏன்னா அதை பற்றி thought டே எனக்கு வரல. இதை எப்படி பாதுகாக்கிறது, இது எப்படி நான் வந்து மெயின்டைன் பண்ணுறது, என்ன வந்து யார் உள்ள நுழையாமல் இருக்கிறது, என்ன பண்ணுறது, என்ன விவசாயம் பண்ணலாங்கிற எண்ணம் எனக்கு வரல. ஏன்? அது என்னது இல்லை, அந்த இடம் என்னது இல்லை, அதை மெயின்டைன் பண்ண வேண்டிய வேலையே இல்லை. அதை எப்படி வச்சுக்கிறது, நல்லபடியாக வச்சுக்கணுமா, எப்படி பாதுகாக்கிறங்கிற மைண்டும் எனக்கு கிடையாது. நம்ம மனசும் நம்மளுது கிடையாது. நம்ம மனசு வந்து இறைவன், இறைவனுடைய இயக்கம் தான் நம்முடைய மனம். நம்ம போய் நமக்கு சொந்தம் கொண்டாடி இதை சரி பண்ணணும், இதை சரி பண்ணுங்கிற உள்ள சண்டை போடுறதான் பிரச்சனையே. அது இறைவனின் மனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, அது இறைவனுடைய செயல்பாடுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, நமக்கு அங்கே ஏதாவது வேலை இருக்கா? அது சரி பண்ண வேண்டிய வேலை தான் இருக்கா? எப்படி இந்த இடத்த வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம், நமக்கு சொந்தமான இடங்கும் போது எவ்வளோ போராடணும், எவ்வளோ சரி பண்ணணும்னு நினைச்சோம். அது அப்படியே வந்து இன்னொருத்தர் கொடுத்துட்டோன்னே நமக்கு சொந்தம் இல்லைன்னு என்ன பண்ணிட்டோம். இந்த எக்ஸாம்பிள் புரியுதா? டவுட்டா இருக்கா? சரி, இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன். நான் டெய்லி கார்ல ஆஃபீஸ் போறேன், டிரைவர் போட்டிருக்கேன். டெய்லி கார்ல ஆஃபீஸ் போறேன். என் கார் டிரைவர் வந்து சம்பளத்துக்கு வச்சிருக்கேன். போகும்போதெல்லாம் பார்ப்பேன், இந்த ஏசி கம்மியாக இருக்குது, விண்டோ மேலே இதாக இருக்குது, வந்து கொஞ்சம் இந்த டோர் வந்து பவர் விண்டோ இருந்தால் பரவாயில்ல, இந்த ரோல் பண்ணுற மாதிரி வச்சிருக்கிறோம் அப்படின்னு யோசனையாக இருக்கும். இதெல்லாம் சரி பண்ணிட்டு போகணும்னு நினச்சிட்டே இருக்கேன். ஒரு கட்டத்தில் என்ன, எனக்கு வந்து நம்ம காரை மெயின்டைன் பண்ணுறது எனக்கு கஷ்டமாக இருக்குது. டிரைவரை கூப்பிட்டு காரை விற்றுட்டேன், நீயே இந்த காரை வச்சுக்க, ஆனால் ஒன்று, ஏன்னா டெய்லி நான் ஆஃபீஸ் மட்டும் இதில் கூப்பிட்டு போய்டு அப்படின்ட்டேன். அடுத்த நாள் காரை கொண்டு வரும்போது அதே காரில் தான் வரேன். எனக்கு வந்து இதை விண்டோவை பற்றியோ ஏசியை பற்றியோ எனக்கு வந்து மேலே சீலிங் எப்படின்னு பற்றி எனக்கு thought டே கிடையாது. அது எப்படி இருந்தாலும் ஓகேன்னு நான் அறிவுபூர்வமாக யோசிக்கல, விட்டுட்டேன். அது அவங்க காரு என்னவோ பண்ணிட்டு போறேன், என்னை கூப்பிட்டு போய் விட்டுறான். அதே காரில் தான் ட்ராவல் பண்ணுறேன். நேற்று இதே காரில் தான் ட்ராவல் பண்ணேன், இதே நேரம் இதே காரில் போனேன், இன்னைக்கு இதே காரில் இதே இதில் போகிறேன். ஒன்று, நேற்று வந்து என் காருன்னு பொறுப்பெடுத்துட்டனால அது சரி பண்ண வேண்டிய வேலையில் இருந்தேன். எனக்கு இது என் கார் இல்லை, ஆனால் அதுதான் பயணிக்கிறேன். ஆனால் அது எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த மனசு கூட தான் பிறந்ததுலேருந்து இந்த மனசு கூட தான் பயணிக்கிறோம், இந்த மனசு கூட தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த மனசு என் மனசு நான் சரி பண்ணணும்னு நினைக்கிறவர்களும் என்ன ஆச்சுங்க, கையில் எடுத்துக்கிட்டேன். இது என் மனசு இல்லை, இது இறைவனுடைய இயக்கம் அப்படின்னு விட்ட உடனே தானா இயங்குது. உண்மையிலேயே தாமா இயங்கக்கூடிய மனம்தான் தூய்மையான மனம்.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் 3 நாள் ஞான முகாம் ஜனவரி மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் 31/1/2025 வெள்ளிக்கிழமை காலை 8 மணி முதல் 2/2/2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணி வரை நடைபெறுகிறது.
இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம்.
ஆன்லைனில் பதிவு செய்ய www.sribagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 9942219065. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.